வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினசரி பஞ்சாங்க பதிவானது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்பதை தாங்கள் அனைவருக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் ஆவணி மாதம் இருபத்தி மூணு ஐந்து ஐயாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஆறாம் நாள் எட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை. பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷம் என்னவென்றால், இன்று முதல் மகாலய பட்சம் ஆரம்பம். அதாவது இன்று முதல் பித்திருக்கள் அனைவரும் நமது கிரகத்திலே அமர்ந்து கொண்டு இருக்கின்றார்கள். ஆகவே தர்ப்பணம் செய்யக்கூடிய மெய்யன்பர்கள் தினந்தோறும் தங்களது பித்தர் பித்தர்களுக்கு தர்ப்பணம் செய்ய வேண்டும் நிச்சயமாக. அப்படி தர்ப்பணம் செய்யும் பொழுது இந்த மகாலயபட்சமானது இருக்கும்போது அமாவாசை தினத்திலே தர்ப்பணம் செய்யக்கூடியவர்கள் ஒரு கூர்ச்சத்தில் பண்ணக்கூடியவர்கள் இரண்டு கூர்ச்சத்திலும், இரண்டு கூர்ச்சத்தில் பண்ணக்கூடிய மெய்யன்பர்கள் மூன்று கூர்ச்சமாக வைத்து தர்ப்பணமானது தினந்தோறும் செய்ய வேண்டும். எதற்காக ஒரு கூர்ச்சம் அப்படின்னு கேட்டேன்னா, இந்த மகாலயபட்சம் பதினான்கு நாட்கள் மட்டும்தான் காருண்ய பித்திருக்களுக்குன்ட்டு தர்ப்பணம் பண்ணுறது. இந்த காருண்ய பித்திருக்கள்னால் யார் அப்படின்னா, நம்ம அப்பா வழியில் இருக்கக்கூடியவா, சித்தப்பா, பெரியப்பாவா, பிள்ளைகள் அவாள்லாம், அத்தை அவாள்லாம்.
அம்மா வழியில் இருக்கக்கூடியவர்கள், மாமா அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள், அம்மாவோட கூட பிறந்தவா அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள், நமது நண்பர்கள், ரொம்பவும் நமக்கு ஆத்மார்த்தமாக இருக்கக்கூடிய நண்பர்கள், அவள்லாம் யார் யாரெல்லாம் மரணித்து இருந்தார்களோ அவர்களுக்கு செய்யக்கூடிய தர்ப்பணம். அதனால தான் அவளுக்கு தனியாக ஒரு கூச்சம் போடணும். இரண்டாவதாக, இன்றைய தினம் மகாலய பட்சம் முதல் நாளாக இருப்பதால் நாம் அனைவரும் காலை முதல் நாள் முழுவதும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள், வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து திங்கட்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஸ்ரீராம் ஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் விஸ்வாவசு நாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி சிராவண மாதம் ஆவணி மாதம் இருபத்தி மூணு ஐந்து ஐயாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஆறாம் நாள். ஆங்கில மாதம் தேதி செப்டம்பர் மாதம் எட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. காலையில் சூரிய பகவான் நம்முடைய கண்களுக்கு தெரியும் நேரமானது காலை ஆறு மணி ஆறு நிமிடத்திற்கு. அயனம் தட்சிணாயனே ருது வருஷ ருதௌ. மாசமானது சூரிய பகவான் சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது சிராவண மாசே ஆவணி மாதம் சிம்ம மாசே. சந்திர பகவான் வளர்பிறையாக இருந்து பிறகு தேய்பிறையாக இருக்கக்கூடிய மாசமானது பாத்திரபத மாசே புரட்டாசி மாதம் கன்னியா மாசே. பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிறை. திதியானது பாத்திரபத பகுல பிரதம்யாம் பிரதமை திதி நாற்பத்தி ஓரு நாழிகை நாற்பத்தி ஒன்பது வினாடி இரவு பத்து மணி ஐம்பது நிமிடம் வரை. அதன் பிறகு துதியாம் துதியை திதி. இன்றைய சிரார்த்த திதியானது பிரதம்யாம் பிரதமை திதி. ஆனால் ஞாயிற்றுக்கிழமையன்று கிரகணமாக இருந்து பௌர்ணமி சிரார்த்தம் செய்யா செய்யாமல் இருந்ததினால் பௌர்ணமி திருதியையும் இன்றைய தினம் சேர்த்து செய்ய வேண்டும். பௌர்ணமி சிரார்த்தம் பிரதம சிரார்த்தம் இரண்டையும் செய்ய வேண்டும். சூரிய இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்கள் குடும்பத்திலும், அதாவது சூரிய வம்சாவழிகள் சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராதிமானக்காரர்களுக்கும், சந்திரவம்சாவழிகள் சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது பாத்திரபத மாசே புரட்டாசி மாதம் கன்னியா மாசே சுக்லபக்ஷ வளர்பிறை பௌர்ணமாஸ்யாம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை பிரதம்யாம். இது வந்து திதி துவயம் நினச்சிக்காதே. கிரகணத்தில் பௌர்ணமி அன்றைக்கி சிரார்த்தம் பண்ணாததுனால பௌர்ணமி சிரார்த்தம் இன்றைக்கி பண்ணணும், பிரதம திதியையும் இன்றைக்கி பண்ணணும். ஆகவே தாங்கள் அனைவரது குடும்பத்திலும் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ புரட்டாசி மாதம் சுக்லபக்ஷ வளவிரை பௌர்ணமி திதியிலும் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை பிரதமை திதியிலும் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் இவ்விரு திதிகளில் மரணித்தவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். என்ன இது ஆவணி மாதம் தானே, நீங்கள் புரட்டாசி மாதத்தில் இறந்தவர்களுக்கு செய்ய சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்கலாம். ஆனால் தர்மசாஸ்திரத்தில் என்ன சொல்லப்பட்டுள்ளது என்றால், மனித பிறவிகளாக பிறந்த அனைவருக்குமே பொதுவாக சிரார்த்த திதி மட்டும் ஒவ்வொரு தமிழ் மாதமும் அமாவாசை என்று மறுதினமானது மறுமாதம் ஆரம்பிப்பதால் அதன் பிரகாரம்தான் சிரார்த்த திதிகளை செய்ய வேண்டும் என்று ஆணித்தரமாக சொல்லப்பட்டுள்ளது. அதைத்தான் நாம் பதிவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய வாசரமானது இந்து வாசரே சோமவாசரே, கிழமை திங்கள் கிழமை. இன்றைய நட்சத்திரமானது பூர்வ புரட்டதா நட்சத்திரம், புரட்டாதி நட்சத்திரம் நாற்பது நாழிகை இருபத்தெட்டு வினாடி, இரவு பத்து மணி பதினேழு நிமிடம் வரை. அதன் பிறகு உத்தரபுரோஷ்டபதா நட்சத்திரம், உத்தரட்டாதி நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் ஆவணி மாதத்தில் பூர்வ புரோஷ்டபதா நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது இன்று காலை முதல் இரவு பத்து மணி பதினேழு நிமிடம் வரை மரண யோகம், அதன் பிறகு சிதயோகம். இன்றைய விசேஷம் இன்று முதல் மகாலய பட்சமானது ஆரம்பமாகிறது. மகாலய பட்சம் இன்றைய தினம் ஒன்றாம் மகாலய பட்சம் ஒன்றாம் நாளாக இருப்பதால் ஒன்றாம் நாள் இஷ்டி அப்பைய தீட்சிதர் ஜெயந்தி இன்றைய விசேஷம். இன்றைய ராகு காலமானது காலை ஏழு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் முதல் ஒன்பது மணி ஆறு நிமிடம் வரை. யமகண்டமானது காலை பத்து மணி முப்பத்தி ஆறு நிமிடம் முதல் நண்பகல் பன்னிரெண்டு மணி ஆறு நிமிடம் வரை. குளிகை காலமானது பிற்பகல் ஒரு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் முதல் மூன்று மணி ஆறு நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்றைய தினம் மகாலய பட்சம் ஒன்றாம் நாளாக இருப்பதால் காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே கிடையாது. சூலமானது கிழக்கு, பரிகாரமானது தயிர். சந்திராஷ்டமம். ஆசிலேஷா நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு அதிகாலை நான்கு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் முதல் காலை பத்து மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ஆசிலேஷா நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு காலை பத்து மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் முதல் மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ஆசிலேஷா நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் இரவு பத்து மணி பதினேழு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். மகம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு பத்து மணி பதினேழு நிமிடம் முதல் பின்னிரவு செவ்வாய்க்கிழமை என்ற அதிகாலை மூன்று மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து ததாஸ்து.